வணக்கம். இந்த பதிவில் நம்ம மனித உடல்ல நோய் எப்பாடு எப்படி வருது, அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொன்னது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஸோ எந்த ஒரு மனுஷன் நோய் இல்லாமல் இருக்கானோ அவன் தான் மிகப்பெரிய செல்வந்தன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, எந்த ஒரு வயதினராக இருந்தாலும் சரிதான், உடல்ல நோய் இல்லை அப்படின்னு சொன்னால் அவனால் ஏதோ ஒரு வேலையை செஞ்சு அவனுடைய வாழ்க்கையை அவன் என்ன பண்ணிக்க முடியும், சந்தோஷமா வாழ்ந்துக்க முடியும். ஸோ இதுதான் அதனுடைய மிகப்பெரிய விஷயம். அது மட்டும் கிடையாது. ஸோ நோய் இல்லாமல் இருந்தால் தான் என்ன சொல்றது, உடலை வந்து என்ன சொல்றது, சித்தர்கள் முறைப்படி பார்க்கும்பொழுது சமாதி நிலைக்கு எடுத்துக்கொள்றதுக்கு உண்டான விஷயங்கள் கொண்டு போக முடியும். ஸோ நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். நம்ம லௌதிக வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நோய் இல்லாமல் எப்படி இருக்கிறது, இது எப்படி நோய் உருவாகுது உடம்புக்குள்ள அப்படிங்கிறத பார்ப்போம் முதல்ல. இப்போ அண்டத்தில் இருப்பது இருக்கிறது தான் பிண்டத்திலையும் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டங்கிறது உலகம், பிண்டங்கிறது உடலாகிய இந்த பிண்டத்தை தான் நம்ம குறிப்பிடுறாங்க சித்தர்கள். ஸோ இதைத்தான் சித்தர்கள் வந்து சிவவாக்கியர் வந்து அழகா தன்னுடைய பாடல்ல சொல்லியிருப்பார். எல்லா சித்தர்களும் அதை சொல்லியிருப்பாங்க. இதுல வந்து சிவவாக்கியருடைய பாடல்களை மேற்கோள எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, என்ன, அரியதோர் நமச்சிவாயம் ஆதி அந்த மானதும் ஆறிரண்டு நூறு தேவர் அன்று உரைத்த மந்திரம்னு சொல்லி தான் தன்னுடைய முதல் பாடலே ஆரம்பிப்பார். இந்த நமச்சிவாய அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களும் அதுக்குள்ள அடங்கும். அதுதான் அவர் சொல்றார், அரியதோர் நமச்சிவாயம் ஆதியும் அந்தமும் ஆச்சான் ஆறு இரண்டு நூறு தேவர் அன்று உரைத்த மந்திரம்னு சொல்றாரு. அடுத்த பாடல்ல அவர் என்ன சொல்றாரு, ஆன அஞ்செழுத்திலே அண்டமும் அகண்டமும், ஆன அஞ்செழுத்திலே ஆதியான மூவரும், ஆன அஞ்செழுத்திலே அகாரமும் மகாரமும், ஆன அஞ்செழுத்திலே அடங்கலாவல் உற்றதே அப்படின்னு சொல்றாரு. இதனுடைய அர்த்தமும் அதேதான், அண்டமும் அகண்டமும். இங்க பூமியை சொல்லிட்டு அப்படியே வான்வெளிக்கு போயிறார், பேரகண்டத்துக்கு போயிறாரு. ஆதியான மூவரும் மும்மூர்த்திகளும் அதுக்குள்ள அடக்கம்ன்றார். அகாரமும் அதுக்குள்ளதான் அடக்கம், அகாரமும் அதுக்குள்ளதான் அடக்கம். ஆன அஞ்செழுத்திலே அடங்கலாவல் உற்றது எல்லாமே அதுக்குள்ளதான் அடங்கியிருக்கு. ஸோ உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூதங்கள், நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூதங்கள் உடைய தன்மை மாறும் பொழுது நம்ம உடம்புக்குள்ள நோய் பெருக்கம் ஏற்படுது. அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உடல்ல உஷ்ணம், நெருப்பு, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காற்று. இந்த மூணும் தான் நம்ம உடம்புல வந்து என்ன பண்ணும், உடலை சரியா வழி நடத்தக்கூடிய ஒரு விஷயம். இந்த மூணுல ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டால் நமக்கு வந்து நோய் ஏற்படும். இது எப்படி அப்படின்னா, நம்ம உணவு உட்கொள்ளக்கூடிய பழக்கம் தவறான முறைகள் இருந்தாலோ, அது போக கால சீதோஷண நிலைகள். இப்போ குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி உணவு வகைகள் வச்சுருப்போம், வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி உணவு வகைகள் வச்சுருப்போம், குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி உணவு வகைகள், மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி உணவு வகைகள் வச்சுருப்போம். இப்போ எல்லாமே மாறி போச்சு. எல்லா நேரமும் எல்லாம் எல்லாம் சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதனால தான் வந்து உடல்ல நோய் பெருகுது. அது ஒன்று.
இதனால இந்த நம்ம சாப்பிடக்கூடிய உணவுனால உட உடல்ல இருக்கக்கூடிய காற்று, மூச்சு, அடுத்து உஷ்ணம், அடுத்து இந்த நீர், இந்த மூணும் தான் வந்து ஒன்னோட ஒன்று பிணைஞ்சு ஒன்றா வேலை செய்யக்கூடிய விஷயங்கள். இதிலெல்லாம் மாற்றங்கள் ஏற்படும் பொழுது உடல் என்ன ஆகி போகும் அப்படின்னா நோய் பெருக்கங்கள் உருவாகுது. இதை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டு அந்த சீதோஷ நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உடல், அதே மாதிரி நம்மளுடைய உடல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சித்தர்கள் நம்மளுடைய மனித உடலை மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க. வாத உடல், பித்த உடல், ஸ்லேத்துமம்னு சொல்லக்கூடிய கப உடல். சம நம்மளுடைய உடலினுடைய நிலையை அறிஞ்சு இன்னைக்கு எனக்கு எனக்கு வாத உடம்பா, நான் அப்போ அதுக்கேற்ற மாதிரி என்னுடைய உணவு முறைகளை மாற்றங்களை ஏற்படுத்தி சீதோஷ நிலைக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்களை கையாண்டேன் அப்படின்னா நோயிலிருந்து தப்பிப்பேன். அதை நான் செய்யாமல் விட்டேன் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அதில் நோய் பெருக்கம் வரும். ஸோ இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உணவு உணவு தான் வந்து நம்மளுக்கு என்ன சொல்லுவோம் கொண்டு வரும், நோயை இல்லாமல் இருக்கிறதும் அதுதான். தவறான உணவு பழக்க வழக்கங்கள் நம்மளுக்கு நோயில் கொண்டு போய் விட்டுரும். ஸோ உணவே மருந்துங்கிறத பற்றி தான் நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். ஸோ உணவை சரியானபடி சாப்பிட்டோம் அப்படின்னா நோய் இல்லாமல் வாழலாம். சந்தோஷம்.